ஏனுங்க வணக்கங்க. இது என்னென்னு தெரியுதுங்களா? இதானுங்க பனங்கிழங்கு. பனங்கிழங்கில் எண்ணற்ற நன்மைகள், ஆரோக்கியங்கள் அவ்வளவும் நிறைஞ்சிருக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கிறோம். நாங்கள் நிறையா சாப்பிட்ருக்கோம். இந்த பனங்கிழங்கு எப்படி கிடைக்கும், எப்படியெல்லாம் வந்து விவசாயிகள் நமக்கு கொடுக்குறாங்க, எந்த மாதிரி இதையெல்லாம் உற்பத்தி பண்ண முடியும், இது எதிலிருந்து கிடைக்குதுன்னு நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாத இருக்கிறவங்களும் பாருங்கள். இந்த மாதிரி தான் கிடைக்குது. வாங்க பார்க்கலாம். பனங்கிழங்கு பாருங்க கிடைச்சிருச்சுங்க. எப்படின்னு இப்போ பார்க்கலாம். பனங்கிழங்கு வந்துங்க பனை மரத்தில் இருக்கிற இந்த நொங்கு, நொங்குக்கு அப்புறம் வரக்கூடிய பனம்பழம் பாருங்கள். ஐயையோ, யாராச்சும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களே என்னமோ தெரியலையேன்னு கூடையும் மக்களை தூக்கிட்டு ஓடணுங்க. பரவாயில்ல, இன்றைக்கி யாரும் பனம்பழம் எடுக்க வரல. அதனால் இன்றைக்கி கிடைக்கிற வரைக்கும் லாபம்ன்ட்டு பனம்பழத்தை பொறுக்கிட்டு இருக்கேன். இந்த பனம்பழத்தை கொண்டு போய் தானுங்க டெய்லியும் சேர்த்தி வைக்கணும். ஒரு ஒரு நாளும் பனை மரத்தை அடி இப்படி தாங்க ஓடி போய் பனங்க பழத்தை பொறுக்கிட்டு வந்து சேர்த்தி ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தானுங்க பரவாயில்லைங்க, சந்தோஷமாக நானும் இங்கேருந்து பொறுக்கிட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு மக்கரை நம்புன்னு எதிர்பார்த்தேன், நம்பலை. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோம். இப்படி கொண்டு வந்து ஸ்டோரேஜ் பண்ணிங்க, அது ஒரு இடத்துல இருந்து ஒரு மண் குவியல் அமைச்சு, அந்த மண் குவியல் எதுக்கு அமைக்கிறோம்னா, பனங்கிழங்கு ஒரு அடி ஆழத்துக்கு கீழே மண்ணுக்குள்ளே தான் அது விளையும். அப்போ ஒரு அடி உயரத்துக்கு அந்த மண் மேடை போட்டோம்னா, அந்த மண் மேடை மேலே இந்த பனங்கொட்டையெல்லாம் நம்ம சேமித்து கொண்டு வந்தோம் இல்லைங்களா, பனம்பழம், அது காஞ்சதுனால பனங்கொட்டை. இந்த பனங்கொட்டையெல்லாம் நம்ம அடுக்கி வச்சு அது ஒரு அடி ஆழத்தில் தான் கீழே கிழங்கு வந்து விளையும். அப்போ மண்ணுக்குள்ளே ஆழமாக போயிடுச்சுன்னா கிழங்கு பிடுங்குறப்ப அடிபடும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், மண் மேடையை வந்து ஒரு அடி உயரத்துக்கு. இல்லைன்னா நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு டிராக்டர் வழியாக கொண்டு வந்து ஒரு மண் குட்டான் போட்டுக்குவாங்க. அந்த மண் குட்டான் மேலே இந்த பனங்கொட்டையை பரப்பி விட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி தண்ணி விட்டு அதெல்லாம் செஞ்சாங்கன்னா அது ஒரு அடி ஆழம், ஒன்றே கால் அடி ஆழம் கூட வந்து கிழங்கு வரும். அது வந்து கிழங்கு இப்போ வந்து அறுவடை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு அடி உயரம் மண் குவியல் சேர்த்தி அது மேலே பனங்கொட்டையெல்லாம் அடுக்கிட்டேன். அடுக்குனதுக்கப்புறம் மாட்டோட கலசல், கலசல்னால் மாடு தின்னு வேஸ்ட்டு பண்ணுது பார்த்தீங்களா, அது மறுபடியும் சாப்பிடாதது தான் கலசல். அந்த கலசலை கொண்டுட்டு வந்து இந்த பனங்கொட்டையை வந்து போட்டோம்ல, அது மேலே தூவி விட்டு அதுக்கு மேலே நான் மணல் போடுறேன், மண் போடுறேன். எதுக்கு மண் போடுறேன்னா, இந்த காற்று அடித்தா இந்த பனங்களை பனங்கொட்டையும் கலசலையும் வந்து களைச்சிட்டு போயிடக்கூடாது. மண் போட்டால் தான் அது நல்லா வேர் பிடிச்சி கிழங்கு இறங்கும். அதுக்காக இப்படி போடுறோம். பனங்கிழங்கோட நன் நன்மைகள் அப்படின்னு நாம் நினச்சோம்னா எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் உஷ்ணத்தை குறைக்கும், ஹீட்டு பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும். அப்புறம் மலச்சிக்கல் இருந்ததுன்னா தொடர்ந்து இதை சாப்பிட்டா இதில் இருக்கிற நார் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். நார் நம்ம சா அந்த பனங்கிழங்கு சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், நார் நிறையா இருக்கும். அந்த நார் வந்து மலச்சிக்கலை போக்கும். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து யார் பனங்கிழங்கு சாப்பிட்டு வராங்களோ அவங்க பரம்பரைக்கே எத்தனை தலைமுறைக்கு இருந்தாலும் சரி சர்க்கரை வியாதியே அவங்களுக்கு வராதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இது எவ்வளோ ஒரு முக்கியமான ஆரோக்கியமான அமிர்தத்தை விட புனிதமான ஒரு சாப்பாட்டு வகையில் உயர்வானதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போது நாம் பனங்கிழங்கு குட்டான் போட்டு கலசல் போட்டு பனங்கிழங்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போது வந்து இதுக்கு தண்ணி விட போகிறோம். தண்ணி விட்டோம்னா தான் நல்லா இது ஈரம் நல்லா ஈரம் கட்டுச்சுனா தான், ஈரம் குழு குழு குழுன்னு இருந்தால் தான் அனைத்து பனை இந்த விதைகளும் முளைப்பு வந்து கிழங்கா மாறும். பனை முளைப்பு அதிகமாக தன்மை இருந்தால் கிழங்கு கிடைச்சாதான் நம்ம சாப்பிட முடியும். அதுக்காக தான் இப்போ மேலே இந்த மாதிரி நிறையா தண்ணி விட்றோம். தண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு தொண்ணூறு நாள் ஒரு மூணு மாதம் அப்படியே விட்டோம்னா பனங்கிழங்கோட இந்த முளைப்பு மேலே வரும். பனை பனை மரத்தோட ஓலைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த முளைப்பு வரும். வந்ததுக்கப்புறம் பனங்கிழங்கு இறங்கி வந்து தயாராகிருச்சு அப்படிங்கிறதுக்கு அதுதான் அடையாளம். கையெடுத்து கும்பிட்றேங்க, எல்லோரும் பனங்கிழங்கு சாப்பிடுங்க. இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய இயற்கை உணவை தவற விட்டுறாதீங்க. இதுக்காக யாருமே ஒரு இங்கிலீஷ் மெடிசன், அதாவது எந்த விதமான ரசாயன உரங்களோ ரசாயன தெளிப்பானோ இல்லை இதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் மூலிமா இதை பெருசு பண்ணுறதோ இந்த மாதிரி கெமிக்கலான சம்மந்தம் இதில் எதுவுமே இல்லைங்க. பியூர் ஒரிஜினல் ஆரோக்கியமானது, பியூரானது கிடைக்கிறத மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சாப்பிடுவீங்கன்னு நம்புகிறேன், வணங்குறேன். சந்தோஷங்க. இப்போ தானே சொன்னேங்க, மேலே பனை ஓலை முளைப்பு வந்ததுன்னா பனங்கிழங்கு வந்துருச்சுன்னு. பாருங்கள் எத்தனை பனை ஓலைகள் முளைப்பு வந்துருச்சு. ஏங்க வணக்கங்க. இன்றைக்கி பனங்கிழங்கு வெட்டுறோம், வாங்க அதை பற்றி பார்க்கலாம். பனங்கிழங்கை எப்படி சாப்பிட்லாம், எந்த மாதிரியான வேக வைக்கலாமா இல்லை வரமுட்டி போடலாமா, அது அவங்களோட சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி அவங்க பண்ணிக்கலாம்.
இந்த பனங்கிழங்கு வந்து தரக்கூடிய பனம்பழம், பனம்பழத்துக்கு முன்னால் தான் நொங்கு. அந்த நொங்கை சாப்பிட்டா எவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய பேர்த்துக்கு நொங்கோட நன்மைகள் தெரியாது. நான் நொங்கை பற்றியும் சொல்கிறேன், பனம்பழத்தை பற்றியும் சொல்கிறேன், பனைமரத்தை பற்றியும் சொல்கிறேன், பனங்கிழங்கை பற்றியும் சொல்கிறேன். இவைகள் அனைத்தும் ஒவ்வொரு விதமான புது புது விதமான வடிவில், புது புது விதமான சுவையில் நமக்காக இறைவன் கொடுத்த ஒரு அமிர்தம், ஒரு வரப்பிரசாதம். பாருங்கள், பனங்கிழங்கு ரெடி. முதல் கிழங்கு பிடுங்கியாச்சு. அடுத்தது தொடர்ந்து இந்த மேலே போட்ட மண், பனங்கொட்டை இதையெல்லாம் தட்டி விட்டுட்டு பனங்கிழங்கு பிடுங்க போகிறோம். இந்த பனங்கிழங்கை தொடர்ந்து எல்லாரும் சாப்பிடணும். குழந்தைங்களுக்கு இதை எப்படி கொடுக்கலான்னா, பனங்கிழங்கு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த பனங்கிழங்கை மஞ்சள் போட்டு வேக வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி காய வச்சு அரைச்சி பால் பவுட்ரு மாதிரி இதை பாலில் கலந்து கொடுக்கலாம். இது ஒரு சிறந்த ஆரோக்கியமாக குழந்தைங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கும் நல்ல இந்த எலும்பு வளர்ச்சியை கொடுக்கும். இதில் கால்சியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. எலும்பு வளர்ச்சி மட்டும் இல்லைங்க, எலும்பு பயங்கரமான வலுப்பெறும், ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரியான இயற்கைகளையெல்லாம் நாம் விட்டுட்டு சினிமா நடிகர் நடிகைகள் சொல்லக்கூடிய விளம்பரத்துக்கு போய் மயங்கி உடலையும் உடல் ஆரோக்கியத்தையும் கெடுத்துக்கிறோம். இது இந்த மாதிரி கெடுக்காமல் இயற்கையாக கொடுக்குற தயவு செஞ்சு பனங்கிழங்கு எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதில் எவ்வளவு இந்த சிரமம், எத்தனை கஷ்டங்கள் விவசாயிகள் பட்டு உற்பத்தி பண்ணி தராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால் இந்த பனங்கிழங்கு எங்கே கிடைச்சாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நினைவில் கொண்டு கண்டிப்பாக அனைவரும் இதை வாங்கி சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுங்க, நண்பர்களுக்கெல்லாம் வாங்கி கொடுங்க, வேக வச்சு சாப்பிடுங்க, வரமுட்டி போட்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரி உடலில் ரெகுலராக எடுத்துக்கிட்டால் நமக்கு ஆரோக்கிய குறைங்கிறது என்றைக்குமே வராது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தீராத உடல் சூடு, தீராத மலச்சிக்கல், தீராத சர்க்கரை வியாதி இதற்கு இதில் தீர்வு, அனைத்துக்கும் தீர்வு வரும். இது ஒரு சர்வரோக நிவாரணி. தயவு செய்து இதை கிடைப்பதை பயன்படுத்தி அனைவரும் சாப்பிடுங்க. சாப்பிட மறந்துடாதீங்க, இதை தவிச்சிடாதீங்க. அப்புறம் இந்த பனங்கிழங்கு வந்ததுக்கப்புறம் அந்த பனங்கொட்டையை இப்படி இரண்டாக வெட்டி பார்த்தா உள்ளுக்குள்ளே பனை சீம்பு கிடைக்கும். பாருங்கள், வெள்ளை நிறத்தில் இருக்குதா, வெள்ளை நிறம். இதுதான் பனை சீம்பு. பனை சீம்பை வந்துங்க யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? முடிஞ்சால் கமெண்டில் ஒரு இது போடுங்க, ஒரு வீடியோ, ஒரு மெசேஜ் போடுங்க.
நம்ம எல்லாம் இந்த பனை சீம்பு சின்ன குழந்தையிலேருந்து சாப்பிட்றோம். எங்கள் அப்பா எனக்கு நிறைய இந்த மாதிரி வெட்டி கொடுத்துருக்காரு, நல்லா சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி அமிர்தம் மாதிரி இருக்குங்க. சாப் பாருங்கள், நாங்கள் நம்ம இடத்துலையே விளைவிக்கப்பட்ட பனங்கிழங்கு வேக வச்சு சாப்பிட்ருக்குறேன். இந்த மாதிரி யாருக்காவது பச்சை கிழங்கோ வேக வச்ச கிழங்கோ வேணும்னா கேளுங்க, அனுப்பி வைக்கிறேன். இப் நம்மகிட்டன்னு இல்லை, எங்கே பனங்கிழங்கு கிடைச்சாலும் விடாமல் கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு தங்களுடைய ஆரோக்கியத்தை உறுதி செய்து நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமாக நீடூடி வாழ்க வளமுடன் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.